Hey everyone, welcome to Power and Torque. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது bajaj chetak ev. Bajaj Chetak E V இந்த வண்டி தான் பஜாஜில் இருக்கிற இப்போதைய ஸ்கூட்டர் ஆஃபரிங். மற்ற எதுவுமே ஸ்கூட்டர் கிடையவே கிடையாது பஜாஜில். இந்த வண்டியோட டிசைன் பற்றி பேசணுன்னா இது பழைய பஜாஜ் செட்டாக்கோட அதே லுக் அண்ட் ஃபீல் கொண்டு வந்திருக்காங்க. அவங்களோட லெகசியை கொஞ்சம் மாடர்னைஸ் பண்ணி கொண்டு வந்து லேட்டஸ்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க இதோட டிசைன் எலமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மூணு டிஃப்ரெண்ட் வேரியன்ட்ஸ் இருக்குது. இந்த மூணு டிஃப்ரென்ஸ் வேரியன்ட்ஸை பற்றி தனித்தனியாக பார்க்கறதுக்கு முன்னாடி இதோட காமன் ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்த்துருவோம். அதாவது ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் ஃபீச்சர்ஸ், அதுக்கப்புறமா என்னென்ன வேரியன்ட்ஸ் இருக்குது, அதோட ஸ்பெசிஃபிக் டிஃப்ரென்ஸ் என்ன, இதை பற்றியெல்லாம் பார்ப்போம். இந்த வீடியோவை நீங்கள் எண்டு வரைக்கும் பாருங்கள், நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. நானுமே நோட் பண்ணிட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வண்டியோட ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஒப்பீனியன்ஸை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணு டிஃப்ரெண்ட் வேரியன்ட்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். எல்லாத்துக்குமே டிசைனை பொறுத்த வரைக்கும் காமனாக தான் இருக்குது. ரொம்ப எலகண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எங்கேயுமே ஷார்ப் எஜஸே இல்லை, அக்ரெசிவ் லுக்கே கிடையாது. இது ஒரு சாஃப்ட் லுக் தருது. இன்ஃபேக்ட் இந்த ஓஆர்விஎம் கூட அந்த லுக்கை மேட்ச் பண்ணுற மாதிரி சாஃப்டாக தான் ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஷார்ப் எஜஸ் கூட கிடையாது. இந்த வண்டியோட பில்டை பார்த்தீங்கன்னா ஃபுல் மெட்டல் பாடி, சைடில் பேனல்ஸாக இருக்கட்டும் இல்லை ஃப்ரண்ட்லேயாக இருக்கட்டும் எல்லாமே ஃபுல் மெட்டல் பாடி வருது. அதனாலேயே இதோட வெயிட் வந்து கிட்டத்தட்ட one thirty to one thirty three K Gs வருது. அதாவது நீங்கள் என்ன வேரியன்ட் வாங்குறீங்களோ அந்த வேரியண்ட்டோட பேட்டரி கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி one thirty to one thirty three K Gs வருது. அதே மாதிரி இந்த பின்னாடி அண்ட் சைட் பேனல் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் சிங்கிள் பேனலாக வருது, தனித்தனி பேனல்ஸ்லாம் கிடையாது. எங்கேயாவது ஒரு இடத்துல டென்ட் ஆனால் கூட அதை வந்து நம்ம ஃபுல்லாக தான் ரிமூவ் பண்ணிவிட்டு ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வண்டியோட டயர்ஸை பொறுத்த வரைக்கும் டுவெல் இன்ச் டயர்ஸ் கொடுக்குறாங்க. ரெண்டுமே அலாய் வீல்ஸ் தான் கொடுக்குறாங்க எல்லா மாடலுக்குமே. சஸ்பென்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் சிங்கிள் சைடட் சஸ்பென்ஷன் தான் கொடுக்குறாங்க ஃப்ரண்ட்லேயும். அதே மாதிரி ரியரில் வந்து மோனோஷாக் சஸ்பென்ஷன் தான் வருது. மற்ற ஆஃபரிங், அதாவது இதோட காம்படிட்டர்ஸான ஏத்தராக இருக்கட்டும் இல்லை வந்து டிவிஎஸ் ஐக்யூபாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து ஃப்ரண்ட்டில் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் கொடுக்குறாங்க. பிரேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் வந்து சில மாடல்ஸ்க்கு டிஸ்க் பிரேக் வருது, பேசிக் மாடலுக்கு வந்து ட்ரம் பிரேக் தான் வருது. ஓவராலாக இதோட பில்டு பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது, எங்கேயுமே பேனல் கேப்ஸ் இல்லை. பஜாஜ் வந்து அவங்களோட குவாலிட்டியை வந்து இதில் அப்படியே கொண்டு வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட சீட்ஸை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு டீசெண்டான சைஸில் தான் இருக்குது. லென்த் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்குது, வித் வந்து ஒய்டாக இருக்குது. ஃப்ரண்ட் ரைடரை பொறுத்த வரைக்கும் சீட்ஸ் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. சீட்ஸோட ஹைட் வந்து ஒரு ஷார்ட் ரைடராக இருந்தாலும் சரி, ஒரு மாடரேட் ரைடராக இருந்தாலும் சரி, அவங்களோட காலை வந்து தரையில் பிளான் பண்ணுற அளவுக்கு இருக்குது. கொஞ்சம் ஹைட்டான ரைடராக இருந்தாலும் ஹேண்டில் பார் ஹைட்டாக இருக்கிறதுனால நீங்கள் டேர்ன் பண்ணும்போது முட்டி வந்து இந்த இடத்துல இடிக்காது. சீட்டோட குஷனிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லை, ஹார்டாகவும் இல்லை, மாடரேட்டாக இருக்குது. சிட்டி ரைட்ஸில் வர பம்ப்ஸ் எல்லாமே இது ஈஸியாக அப்சர்வ் பண்ணிவிடும். இந்த வண்டியோட ஃபுட் ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. ஐஸ் ஸ்கூட்டர்ஸில் இருக்கிற அளவுக்கு எனார்மஸாக இல்லை, ஆனால் டே டு டே நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். பின்னாடி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏதாவது பொருள் வச்சிங்கன்னா கூட உங்கள் காலை பின்னாடி இப்படி தள்ளி வச்சிக்க முடியும். ஹூக்கை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நீங்கள் சீட்லேயே கொடுத்துருக்காங்க. ரொம்ப இன்டிகிரேட்டடாக நல்லா டிஃப்ரெண்ட்டான டிசைன். ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இந்த ஹூக் வருது. இது பிளாஸ்டிக் தான், த்ரீ கேஜிஸ் வரைக்கும் ஹோல்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா லைட்ஸுமே வந்து எல்இடிஸில் தான் வருது. ஃப்ரண்ட் ஹெட்லாம்ப்ஸ் ரவுண்டாக இருக்கு இல்லையா, அதை சுற்றி ஒரு டிஆர்எல்ஸ் மாதிரி கொடுக்குறாங்க. அது பார்க்க சூப்பராகவே இருக்குது. டாப் எண்ட் மாடலில் இண்டிகேட்டர்ஸ் வந்து டைனாமிக்காக கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப பார்க்குறதுக்கு ரிச்சாக இருக்குது. இந்த வண்டியோட டாப் எண்ட் வேரியன்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிமோட் கீ கொடுத்துருக்காங்க. இந்த கீயை நீங்கள் பேக்கெட்டில் வச்சுட்டு இருந்தாலே போதும், கிட்டக்க வந்து இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வண்டி ஆக்டிவேட் ஆகிடும். இந்த கன்சோலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது பழைய வெர்ஷன், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வெர்ஷன்றதுனால பிளாக் அண்ட் ஒயிட்டில் வருது. இப்போ வர டாப் எண்ட் வேரியன்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டிஎஃப்டி ஸ்க்ரீன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் டச் ஸ்க்ரீன் கிடையாது எதுலேயுமே. இதில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு பேட்டரியோட டீட்டெயில்ஸு, என்ன மோடில் இருக்கீங்க, உங்களோட கரண்ட் ஸ்பீடு, டைமு, அதுக்கப்புறம் உங்களோட ரேஞ்ச் எவ்வளோ இருக்குது, இது எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு காமிக்குது. இதில் இருக்கிற பட்டன் கண்ட்ரோல்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லா பெருசாக இருக்குது, ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் ரெண்டு டிரைவ் மோட்ஸ் கொடுக்குறாங்க, ஒன்று ஈகோ அண்ட் ஸ்போர்ட். அது எல்லாமே நீங்கள் இந்த பட்டன்ஸை வச்சு ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃப்ரண்ட்டில் சிங்கிள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த ஃப்ரண்ட் ஸ்டோரேஜ் ஓப்பன் ஆகுது. இது வந்து ஒரு சின்ன யூட்டிலிட்டி பாக்ஸ்ன்னு சொல்லலாம். இதில் பெருசாக நீங்கள் வேறு எதுவும் ஸ்டோர் பண்ணிக்க முடியாது. இதில் வந்து ஒரு சார்ஜர் இருக்குது, பக்கத்தில் வந்து ஒரு மொபைல் சாக்கெட் இருக்குது, யூஎஸ்பி மொபைல் சாக்கெட். அதில் வச்சு நீங்கள் மொபைலை வச்சு க்ளோஸ் பண்ணிக்க தான் முடியும். இந்த ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதே பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஓப்பன் ஆகுது. உள்ளே வந்து twenty one litre storage space கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல தான் சார்ஜிங் போர்ட்டும் இருக்குது. ஓப்பன் பண்ணி நீங்கள் சார்ஜ் பண்ணிக்க முடியும். இந்த வண்டி டாப் எண்ட் மாடல் அப்படின்றதுனால ஆன்போர்ட் சார்ஜர் வெறும் கேபிள் மட்டும்தான் வெளியில் இருக்குது. கேபிளே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு இருக்குது. இந்த வண்டியில் மோட்டார் மேனுஃபேக்சர் பண்ணுறது பாஷ் தான் பண்ணுறாங்க. இந்த மோட்டரோட மேக்ஸிமம் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா four point two kilowatt hour, continuous capacity பார்த்தீங்கன்னா three point eight kilowatt hour.
இது கொடுக்குற டார்க் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் நியூட்டன் மீட்டர் டார்க் கொடுக்குது.
இது வந்து ஒரு சைட் மவுண்டட் மோட்டார். இது ஸ்விங்காமில் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. இது ரியர் வீலோட ஒரு கியர் மூலியமாக கனெக்ட் ஆயிருக்கு.
இந்த வண்டியில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீச்சர், நீங்கள் சிட்டியில் டிரைவ் பண்ணிட்டே இருக்கீங்க, சடனாக டக்குன்னு நீங்கள் ஃபாஸ்ட்டாக போகணும் இல்லை வந்து ஒரு பிரிட்ஜ் மேலே ஏறணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் throttle கொடுக்குறீங்க அப்படின்னா, நீங்கள் ஈகோ மோடில் இருந்தாலும் உங்களோட throttle eighty five பர்சன்ட்டுக்கு மேலே கொடுக்குறீங்க அப்படின்னா சடனாக அந்த ஸ்பெசிஃபிக் டைமுக்கு மட்டும் ஸ்போர்ட்ஸ் மோடுக்கு ஸ்விட்ச் ஆகி ஸ்பீடு வந்து அதிகமாக உங்களுக்கு கொடுக்கும். இதை வந்து ஐசியூவில் ப்ராப்பராக பக்காவாக இன்டெகிரேட் பண்ணியிருக்காங்க பஜாஜ். இந்த வண்டியில் மூணு டிஃப்ரெண்ட் வேரியன்ட்ஸ் வருது. பேசிக் வேரியண்ட்டான blue two nine zero one, mid variant urban, top most variant premium. இதில் என்னென்ன டிஃப்ரென்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நிறைய ஃபீச்சர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது பேசிக் வேரியண்ட்டில் ரெண்டுமே ட்ரம் பிரேக்ஸ் தான் வருது. பேட்டரி கெப்பாசிட்டியை பொறுத்த வரைக்கும் two point nine kilowatt hour battery தான் வருது. ஆஃப் போர்ட் சார்ஜர் கொடுக்குறாங்க. அதாவது உங்களுக்கு சார்ஜர் ரொம்ப பெருசாக இருக்கும், வண்டியில் இருக்காது. அர்பனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதே two point nine kilowatt hour battery pack தான் கொடுக்குறாங்க. அதையும் ஆஃப் போர்ட் சார்ஜஸ் தான் கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க் பிரேக் வருது, ரியரில் ட்ரம் பிரேக் வருது. பேசிக்கில் ரெண்டுமே ட்ரம் தான் வந்தது. ப்ரீமியமை பொறுத்த வரைக்கும் three point two kilowatt hour battery pack கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் டிஸ்க்கு, ரியரில் ட்ரம் பிரேக்ஸ் வருது. ஆன்போர்ட் சார்ஜஸ் கொடுக்குறாங்க. அதாவது உங்களுக்கு கேபிள் மட்டும்தான் நீங்கள் வெளியில் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். சார்ஜரை பொறுத்த வரைக்கும் அதுலேயே இருக்கும். அதனால் கன்சிடரபிளாக சார்ஜரோட ஸ்பேஸ் வந்து சின்னதாக இருக்கும். ஸ்டோரேஜ் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கும். மோட்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே ஈகோ அண்ட் ஸ்போர்ட்ஸ் மோட் கொடுக்குறாங்க. இதில் என்ன கேட்ச்னா டெக் பேக் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க. அந்த டெக் பேக்கை வந்து நீங்கள் அடிஷ்னலாக பே பண்ணி வாங்கினா தான் உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் மோடு எல்லாத்துலேயுமே ஆக்டிவேட் ஆகும். மற்றபடி வெறும் ஈகோ மோடு வச்சு தான் நீங்கள் ஓட்ட முடியும். இதோட ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் ப்ளூ, அதாவது பேசிக் வேரியண்ட்டில் சிக்ஸ்டி த்ரீ ஈகோவில் கொடுக்கும், செவன்ட்டி த்ரீ ஸ்போர்ட்ஸில் போகும். அர்பனில் sixty three eco, seventy three in sport. ப்ரீமியமை பொறுத்த வரைக்கும் seventy three in eco, eighty three to eighty five in sports. திரும்பவும் சொல்கிறேன், ஸ்போர்ட்ஸ் மோடை வந்து டெக் பேக் இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஆக்டிவேட் பண்ண முடியும். இதோட சர்டிஃபைட் ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் ப்ளூலேயும் சரி ப்ரீமியம்லேயும் சரி ரெண்டுத்துலேயுமே one twenty three certified mileage சொல்கிறாங்க. ரியல் லைஃப் மைலேஜ் வந்து ஒன் ஒன் ஃபைவ் தருது. மிட் வேரியண்ட்டான அர்பனுக்கு சர்டிஃபைட் மைலேஜ் வந்து ஒன் ஒன் த்ரீன்னு சொல்கிறாங்க. ரியல் லைஃப்பில் வந்து ஹண்ட்ரட் கொடுக்குது. டிஸ்பிளேவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேசிக் வேரியண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் ரவுண்டு டிஸ்பிளே வரும், எல்இடி டிஸ்பிளே தான் வரும். அது வந்து நான் டச் தான். மிட் வேரியண்ட் எடுக்கிறீங்க, அதாவது அர்பன் எடுக்கிறீங்கன்னா ரவுண்டு டிஸ்பிளே வரும், அதுவும் நான் touch L E D display. Top variant எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபைவ் இன்ச்சு டிஎஃப்டி டிஸ்பிளே கொடுக்குறாங்க. அதோட நீங்கள் மேப்ஸ்லாம் லோட் பண்ணால் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் காமிக்கும் நேவிகேஷன் எல்லாம். ஆனால் அதுவுமே டச் ஸ்க்ரீன் கிடையாது.
கீஸை பொறுத்த வரைக்கும் பேசிக் வேரியண்ட்டில் கீ டைப் தான் கொடுக்குறாங்க. அதாவது கீ போட்டு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் கொடுக்குறாங்க. அர்பேன்லேயும் ப்ரீமியம்லையும் உங்களுக்கு ஃபாப் கொடுக்குறாங்க, அதாவது அந்த ரிமோட் கீஸ் கொடுக்குறாங்க. மற்றபடி ரெண்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் வருது, hill hold and reverse. Hill ஹோல்டுனா நீங்கள் ரேம்பில் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பிரேக் பிடிச்சி ஸ்டாப் பண்ணுறீங்க அப்படின்னா வண்டி வந்து ரிவர்ஸில் போகாமல் அப்படியே ஹோல்ட் பண்ணி நிற்கும். ரிவர்ஸ் மோடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேசிக்லேயும் மிட் வேரியண்ட்லேயும் நீங்கள் வந்து டெக் பேக் போட்டால் தான் கிடைக்கும். அதே மாதிரி ஹில் ஹோல்டுமே வந்து டெக் பேக் போட்டால் தான் மூணு வேரியண்ட்லேயுமே கிடைக்கும். டாப் வேரியண்ட்டில் பொறுத்த வரைக்கும் ரிவர்ஸ் மோட் வந்து டிஃபால்ட்டாக கொடுக்குறாங்க, நீங்கள் டெக் பேக் போடணும்னு அவசியம் கிடையாது. இந்த வண்டியோட weights one thirty kgs for basic variant, mid and top வேரியண்ட்டுக்கு one thirty three KGs வருது. ஸ்கூட்டர் செக்மெண்ட்லேயே இதுதான் one of the heaviest scooter. இந்த வண்டியோட on road price basic variant one lakh ten thousand வருது, mid variant one lakh forty thousand, top variant one lakh sixty five thousand. Tech பேக்கை பொறுத்த வரைக்கும் பேசிக் வேரியண்ட்டுக்கு த்ரீ கே, மிட் வேரியண்ட்டுக்கு எயிட் கே, டாப் வேரியண்ட்டுக்கு நைன் கே. இது வந்து ஃபைவ் இயர்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் தான். அதுக்கப்புறம் நீங்கள் அடிஷ்னலாக சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி இருக்கும். கூடவே ஸ்டாண்டர்ட் வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா three years and fifty thousand kilometres. Extended வாரண்டிக்கு நீங்கள் சிக்ஸ் தௌசண்ட் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். அதாவது எக்ஸ்ட்ரா டூ இயர்ஸ் வரும், செவன்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் கவர் ஆகும். நீங்கள் இந்த வண்டியோட எக்ஸ்டெண்டட் வாரண்ட்டி வாங்கலை அப்படின்னா வண்டி வாங்கி டூ இயர்ஸ்க்குள்ளே அதை வாங்கணும். நீங்கள் சிக்ஸ் தௌசண்ட் ப்ளஸ் கொஞ்சம் அமௌண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். டூ இயர்ஸ் தாண்டிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்டெண்டட் வாரண்ட்டி கிடைக்காது. இந்த வண்டியோட ப்ரோஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா பஜாஜ் அப்படின்ற பிராண்டோட ட்ரஸ்ட். பல வருஷமாக அவங்க மோட்டர் பைக் அண்ட் ஸ்கூட்டர்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்காங்க. அதனாலேயே அவங்களோட குவாலிட்டி, ஃபிட் அண்ட் ஃபினிஷ் எல்லாமே டாப் நாச். ப்ளஸ் பஜாஜோட சர்வீஸ், சர்வீஸை பொறுத்த வரைக்கும் எல்லா சிட்டிஸ்லேயும் எல்லா டவுன்ஸ்லேயும் இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸி ரீச் இருக்கும். ஃபைனலாக இந்த வண்டியோட பில்ட் குவாலிட்டி ஃபுல் மெட்டல் பாடியாக இருக்கிறதுனால இந்த வண்டியோட ஃபிட் அண்ட் ஃபினிஷ் பில்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட கான்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் ஃபுட் ஸ்பேஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆக்டிவாவோ ஜூபிட்டரோ இல்லை ஸ்கூட்டி யூஸ் பண்ணிவிட்டு இந்த வண்டிக்கு நீங்கள் மாறுறீங்கன்னா அது நீங்கள் பயங்கரமாக ஃபீல் பண்ணுவீங்க. ஹூக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் எந்த ஹூக்ஸுமே கிடையாது, இந்த சைடில் மட்டும்தான் ஹூக்ஸ் இருக்குது. அதுவுமே வந்து பிளாஸ்டிக் ஹூக்ஸ் தான். ஸ்டோரேஜுமே பார்த்தீங்கன்னா இங்கே பாக்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. அண்டர் சீட் ஸ்டோரேஜுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் ஹெல்மெட் கூட உள்ளே போகாது. நீங்கள் ஒரு கேப் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை மட்டும்தான் போட முடியும். மற்றபடி நீங்கள் வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க, ஒரு சடனாக பிரேக் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் டக்குன்னு throttle பண்ணுறீங்க அப்படின்னா வண்டி வந்து குயிக்காக ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்குது. அதாவது பிரேக் அப்ளை பண்ணிங்கனாலே உங்களுக்கு மோட்டருக்கு போகிற பவர் கட் ஆகிடுது. டக்குன்னு நீங்கள் throttle பண்ணாலும் அது இர்ரெஸ்பான்சிவாக இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து டிரைவ் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஒரு you turn எடுக்கணும் அப்படின்னா பிரேக் பிடிச்சி பிரேக் பிடிச்சி throttle கொடுக்கும்போதோ, இல்லை வந்து நீங்கள் ரிவர்ஸ் போகணும் அப்படின்னா மோட் மாற்றும் போதோ, அதாவது மோட் மாற்றி ரிவர்ஸ் இல்லை ஃபார்வர்ட் போகும்போது உங்களுக்கு இம்மீடியட்டாக ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்குது. ஃபைனல் கானா இவங்களோட ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன்.
கம்படிட்டர்ஸ் எல்லாமே டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன்ஸ் கொடுக்கும்போது இவங்க மட்டும் single sided spring loaded suspension கொடுக்குறாங்க. ப்ராப்ளி அது வண்டியோட லுக்ஸை ஏஸ்தட்டிக்கலாக காமிக்கிறதுக்காக கொடுக்க கொடுத்துருக்கலாம். பட் வந்து டெலஸ்கோபிக் பெர்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு இது எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுன்னு தெரியல. ஆனால் சிட்டிஸில் நாங்கள் ரைட் பண்ண வரைக்கும் பம்ப்ஸாக இருக்கட்டும் இல்லை ப்ரோக்கன் ரோட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே ஓரளவுக்கு டீசெண்டாகவே ஹேண்டில் பண்ணுச்சு. இந்த வண்டியோட ப்ரைஸ் லிஸ்ட் அப்புறம் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் ஷேர் பண்ணது கும்பகோணத்தில் இருக்கிற அரசு பஜாஜோட சேல்ஸ் மேனேஜர் மிஸ்டர் சரவணன். அவரோட இன்ஃபர்மேஷனை வந்து நான் ஸ்க்ரீனில் ஃப்ளாஷ் பண்ணுறேன். நீங்கள் கும்பகோணத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு பஜாஜ் வெஹிக்கல்ஸோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவரை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். ஃபைனலாக இந்த வண்டி யாரெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஷார்ட் டு மாடரேட் ரைடர், உங்களுக்கு ஒரு சாலிட் பில்ட் உள்ள ஈவி வேணும், உங்களோட பட்ஜெட் அப்ராக்சிமேட்டாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த வண்டியை தாராளமாக சூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் நீங்கள் வந்து ஹெவியான வண்டி வேணாம், நான் வந்து லைட்டாக தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு செட் ஆகாது. உங்களுக்கு இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அதுதான் எங்களுக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். Thanks for வாட்சிங் Power and Torque guys. Take care, bye.